இந்தா வாங்கிக்கோ டிஷ்ஷும். நீ மட்டும் இப்ப எனக்கு முன்னுக்கு வந்த தூக்கி போட்டு மிதிப்பேன்.
அப்பா என்ன தனியே நின்று அடிச்சு கொண்டிருக்கிறார்? அப்பா என்னப்பா செய்றீங்க? யாருக்கு அடிக்கிற என்ன அடிச்சுட்டு இருக்கிறீங்க?
உண்ட அம்மாக்குத்தான். எனக்கு வார கோபத்துக்கு லால ஆரண்டு காட்டுவேன் இன்றைக்கு சொல்லி போட்டேன் நான்.
லாலா, முதல் ஜிம்முக்கு வாங்க. இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ஐயையோ, அப்பா அம்மாவை தூக்கி அடிக்க போறாரே.
சரிம்மா, நான் ரெடி ஆயிட்டேன், வாரேன்.
லாலா, ரிசப்ஷன்ல போயிருங்க. புது கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்தது, நான் இங்க ட்ரெயின் பண்ணி கொண்டிருக்கோம். அவங்க எல்லாம் போயிட்டாங்க. ஒருக்கா என்னன்னு பாருங்க.
இது ஒரு மெண்டை, எப்ப பார்த்தாலும் வேலை சொல்லியண்டே இருக்குது. சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஒரு வேலையும் உருப்படியா செய்யறேல வந்துட்டேன்.
கடலோரத்திலே ஆழமர மழ மர மழ மரத்தில்.
பெரியம்மா போல இருக்கு. பெரியம்மா என்ன இங்க செய்றா? பெரியம்மா!
கண்மணி, நீ என்ன தனியே வர? உன்னோட சுத்தி கொண்டிருக்கிறவள் எங்க?
அவங்க அவங்க அவங்கவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க பெரியம்மா. நான் யூடியூப் சேனலில் தொடங்க போறேன். அதுதான் இந்த கடற்கரை எல்லாம் எடுத்து வடிவா வீடியோ போட்டால் வெளிநாட்டுல இருந்து காசு வருமா.
அப்படியா கண்மணி? அப்ப என்னையும் சேரன் அதில். நானும் நல்லா இந்த டான்ஸுகள் எல்லாம் ஆடுவேன் தானே, அதையும் எடுத்து போடேன்.
சரி சரி, உங்களோட டான்ஸை பார்த்துட்டு தான் நான் சேர்க்கிறதா இல்லையான்னு சொல்லுவேன். சரியா? ஆடுங்க பெரியம்மா, பாப்போம். வீடியோ எடுக்கிறேன் நான்.
ஆச்சி சந்தன கட்டை, ஆட்டம் பம்பர கட்டை, ஆத்தா வட்டிடும் பத்தாசே சே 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 சே. எப்படி கண்மணி என்ன டான்ஸ்? ஓகே இருக்கே?
வேற லெவல் பெரியம்மா, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் என்ன அளவுக்கு இல்லாட்டியும் ஓகே, யூடியூப்ல போட்டு பார்ப்போம் என்ன.
இன்றைக்குத்தானே எல்லா மரக்கறியும் விற்கிறேன். மற்றும்படி வெறும் பூசணிக்காயை மட்டும்தான் வச்சண்டு இருக்கிறது.
ப்ரோ, 2 கிலோ இறாலும் 1 கிலோ மீனும் தாங்க.
ஏம்மா, இது மரக்கறி கடைம்மா. இங்கே நண்டு இறால் எல்லாம் விற்காது. அது மீன் மார்க்கெட்டெல்லாம் இருக்கு. இப்படி நேராக போனீங்கன்னா வரும். அது அந்தாப்பில் இருக்குது, போங்கம்மா.
ஓ, மரக்கறி கடையில் மீன் விற்காதா? சரி சரி, ஓகே ப்ரோ.
கவிதா, வாங்க.
உங்களுக்கு தானே ஒன்று சொல்லுவோம் என்று வந்தேன் நான். இந்த சந்தியில் அந்த மரக்கறி வச்சு தள்ளு வண்டியில் அது விற்கிறாங்க. நீங்கள் அதை எடுக்கலாம். இந்த மேசையில் வச்சு என்னண்டு விற்க போறீங்க? ஒருக்க பாருங்க. அதை நான் சொல்லுவோம் என்று வந்தேன் நான்.
ஓம் கவிதா, வேண்டோணும் தான். ஆனால் இப்போ காசு கொஞ்சம் மட்டு மட்டா இருக்கு. பிறகு வேண்டுவோம், பாப்போம்.
இங்கே பாருங்கிறாங்க. நீங்கள் ஒன்று நேக்காட்டி நான் சொல்கிறேன். நான் வேண்டி தாரேன் உங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காசை தாங்களேன்.